ஹலோ விவாஸ், கும்பராசி நேயர்களுக்கு பதினாலு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சரியாக ஐந்து மணிக்கு கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக புதாதித்ய ராஜயோகமானது உருவாக போகிறது. இதன் மூலமாக கும்பராசி நேயர்களுக்கு நல்லது நடக்க போகுதா, இல்லையென்றால் ஏதாவது கெட்டது நடக்க போகுதா அப்படிங்கிறத பத்தி நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே கிரகங்களுடைய மாற்றமானது மனிதர்களுடைய வாழ்க்கையில பல முக்கியமான திருப்பங்களையும் மாற்றங்களையும் கொடுக்க கொடுங்க. அந்த வகையில தான் ஏழரை சனியின் மூலமாக கும்பராசி நேயர்களுக்கு ஜென்ம சனி நடந்து கொண்டு இருப்பதால எல்லா வகையிலையுமே சில பிரச்சனைகளை கும்பராசி நேயர்கள் சந்தித்து கொண்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு தற்போது மீண்டும் பாத்தீங்கன்னா கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக புதாதித்ய யோகமானது உருவாகி இருக்கிறது. இதன் மூலமாவது கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில தற்போது இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வானது கிடைக்கக்கூடுமா, இல்லை என்றால் மேலும் ஏதாவது பிரச்சனைகளானது வரப்போகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். கும்பராசி நேயர்களை இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. முருகனின் ஆசியால இனி வரப்போகின்ற ஜூன் பதினாலாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்க கொடுங்க. சனியுடைய தாக்கமும் குறைய ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஜூன் மாதத்துடைய தொடக்கத்துல ரிஷப ராசியிலையும் தற்போது மிதுன ராசியிலையும் இந்த ஒரு புதாதித்ய யோகமானது உருவாக போகிறது. அதாவது மிதுன ராசியில புதன் மற்றும் சூரியனுடைய சேர்க்கையானது சேரப்போகிறது. இதன் மூலமாக தான் கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல முக்கியமான திருப்பங்களானது ஏற்பட போகிறது. இந்த திருப்பங்களானது கும்பராசி நேயர்களுக்கு சாதகமாக கை கொடுக்கக்கூடிய வகையில இருக்க போகிறதா, இல்லை என்றால் பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுக்க போகுதா அப்படிங்கிறத பத்தி டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். கும்பராசி நேயர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு ஜூன் பதினாலாம் தேதிக்கு பிறகு சகோதரர்கள் வகையில ஏதாவது ஒரு மனத்தாங்கலானது ஏற்பட்டு மறைய ஆரம்பிக்குங்க. உடல் ஆரோக்கியத்துல சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத சில சிக்கல்களை சந்திக்கலாம். பூமி தொடர்பான பிரச்சனைகள் இழுபறியான நிலையானது காணப்படுங்க. மனத்தெம்பு மகிழ்ச்சியையும் தரக்கூடும். அடுத்தவர்களுக்காக எந்த உத்தரவாதமும் கொடுக்காமல் இருப்பதுதான் நல்லதாக இருக்கக்கூடும். ஏனென்றால் நீங்க கொடுக்கக்கூடிய வாக்க சில நேரங்கள்ல காப்பாற்ற முடியாமல் போகலாங்க. இது உங்களுக்கு மன சங்கடத்தை ஏற்படுத்தும். சோ முடிஞ்ச அளவுக்கு எந்தவித உத்தரவாதத்தையும் யாருக்கும் கொடுக்க வேண்டாம். வீண் மன கவலையானது ஏற்பட்டு நீங்க ஆரம்பிக்குங்க. வாகனங்கள்ல செல்லும் போது கவனமாக இருக்கணும். நண்பர்கள் மூலமாக கிடைக்க வேண்டிய உதவிகளானது சில நேர காலங்கள்ல தாமதப்படலாங்க. இருந்தாலுமே இறுதியில உங்களுக்கு சாதகமாக கிடைக்க கொடுங்க. கும்பராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக பார்க்கும்போது உங்களுடைய தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருப்பவர்கள் சற்று விழிப்புடன் நடந்து கொள்ள வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க.
இப்போது தொழில் ரீதியாக நாம ஏதாவது செய்கிறோம் அப்படின்னா அதன் மூலமாக நமக்கு என்ன கிடைக்கும், என்ன லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற சில விஷயத்தை நம்ம விழிப்புணர்வுடன் நடந்து கொள்ளும் போதுதான் நமக்கான லாபத்தை பெற்றுக்கொள்ள முடியும், நஷ்டத்தை தவிர்த்து கொள்ள முடியும். மேலும் பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கூடுதல் கவனத்தோடு செலுத்துவது நல்லதாக இருக்க கொடுங்க. இல்லை என்றால் பொருட்களானது வீணாக பாழாகி விடுங்க. இதன் மூலமாக நஷ்டங்களானது ஏற்பட்டுவிடும். ஸோ முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பொருட்களை நீங்க வாங்கும் போதோ இல்லைனா வந்து வேறு யாருக்காவது கொடுக்கும் போதோ கொஞ்சம் பார்த்து பத்திரமாக அனுப்பி வைங்க. எதிர்பார்த்த பணமானது கைக்கு வர தாமதம் ஆகலாம். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு அலைச்சலையும் வேலை பளுவையும் சந்திக்க நேரிடலாம். சிலருக்கு இடமாற்றமானது அவ்வப்போது உண்டாகலாம். குடும்பத்துல திடீரென்று கருத்து வேற்றுமையானது ஏற்பட்டு நீங்க ஆரம்பிக்கும். குடும்ப ரீதியாக கும்பராசி நேயர்களுக்கு பார்க்கும்போது வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது, கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதும் உங்களுடைய உறவுக்கு நல்லதாக இருக்கக்கூடும். இல்லை என்றால் உறவு உங்களுடைய கணவன் மனைவி உறவுக்குள்ள பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விரிசல்களானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. இன்னும் ஒரு சிலர் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிரிந்து அவங்களுடைய தாய் வீட்டுக்கே கூட பார்த்தீங்கன்னா சென்று விடுவார்கள். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரியான எந்தவித தகராறுகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சிங்கன்னா சில இடங்கள்ல விட்டு கொடுத்து போங்க. அதாவது நம்முடைய மனைவி தானே, நம்முடைய கணவர் தானே, நமக்காக எவ்வளவோ செஞ்சிருக்காங்க, இந்த ஒரு சின்ன விஷயத்தால பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது போன்ற பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடாது. சரி, இப்போது நமக்கு கால நேரம் சரியில்லை, ஸோ அதனால தான் இது மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகளானது வந்து கொண்டு இருக்கு. இந்த நேரத்துல நாம தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய பார்ட்னருக்கு பக்கத்துணையாக இருக்கணும் அப்படிங்கிற சில விஷயங்களை உணர்ந்து கொண்டு நடந்து கொண்டாலேயே கணவன் மனைவி உறவுக்குள்ள ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகளை பார்த்தீங்கன்னா நீங்க தவிர்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் சகோதரர்களுடன் கருத்து வேற்றுமையானது அவ்வப்போது உண்டாகலாம். உங்களுடைய கருத்து ஒரு மாதிரி இருக்கும், அவங்களுடைய கருத்து வேறு ஒரு மாதிரியாக இருக்க கொடுங்க. இருவருக்குமே இது ஒத்து போவாததால இருவருக்கும் இடையே பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுகளானது ஏற்படலாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா பர்மனண்டா இருக்காதுங்க. இருவருமே பிறகு பார்த்தீங்கன்னா பேசி சமாதானமும் ஆகிவிடுவீர்கள். மேலும் இது தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மேலும் கும்பராசி நேயர்கள் பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவிகள் செய்யும் போது கவனமாக இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. செலவுகளானது கொஞ்சம் ஜாஸ்தியாகத்தான் இருக்கக்கூடும். வீண் கவலைகளானது அவ்வப்போது மனதுல உண்டாகுங்க. இது பாத்தீங்கன்னா ஆரோக்கிய ரீதியான சில பிரச்சனைகளையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்து விற்றும். கலைத்துறையினருக்கு கிரக சூழ்நிலையானது சாதகமாக இல்லாததால சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு நன்கு உழைப்பது வெற்றிக்கு ரொம்பவே வழிவகுக்கக்கூடிய வகையில அமையுங்க. அறிவு திறனானது அதிகரிக்கும். உங்களது பேச்சு மற்றவரை மயக்குவது போல இருக்குங்க.
சுக்கிரனுடைய சஞ்சாரமானது ராசிக்கு சுகஸ்தானத்துல ஆட்சியாக அமைந்து உள்ளதால எங்கு இருந்தாலுமே ருசியான உணவை உண்டு மகிழ்வீர்கள். பஞ்சமாதிபதி புதன் சஞ்சாரத்தால மன நிம்மதியானது ஏற்படும். சாதுரியமாக காரியங்களை செய்து அதன் மூலமாக வெற்றியையும் கும்பராசி நேயர்கள் பெற்றுக்கொள்வீர்கள். மேலும் அரசியல் துறையில இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு உங்களுடைய வளர்ச்சிக்காக சில திட்டங்களை செயல்படுத்த முடிவெடுப்பீர்கள். பண வரவானது திருப்தியை பெற்றுத்தரக்கூடுங்க. செயல் திறமையானது அதிகரிக்கும். பயணங்களும் செல்ல நேரிடலாம். மனதுல நிம்மதியானது ஏற்படும். சுற்றத்தினர் வருகையானது இருக்கும். நண்பர்கள் மூலமாக மன மகிழ்ச்சியானது ஏற்படும். இனிமையான வார்த்தைகளால சில சிக்கல்களான காரியத்தை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள். மாணவர்கள் கல்வி பற்றிய கவலையை தவிர்த்துவிட்டு கூடுதல் கவனத்துடன் படிப்பது படிப்புக்கு நல்லதாக இருக்கக்கூடும். வீண் அலைச்சல்களும் அவ்வப்போது குறைய ஆரம்பிக்குங்க. மேலும் கும்பராசி அவிட்டம் நட்சத்திரக்காரர்களாக இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. கும்பராசி அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு ஜூன் பதினாலாம் தேதிக்கு பிறகு குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். கடந்த காலத்துல இருந்து வந்த பிரச்சனைகளை பேசி சமாளித்து இருவருமே வந்து தீர்த்து கொள்வீர்கள். பிள்ளைகள் மூலமாக பெருமைகள் ஏற்படும். வீடு வாகனங்கள் புதுப்பிக்க இல்லைனா புதிதாக வாங்கக்கூடிய முயற்சிகள்ல ஈடுபடுவீர்கள். அதுல நீங்க சாதகமான பலன்களையும் பெற்றுக்கொள்வீர்கள். கும்பராசி சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனக்குழப்பம் நீங்கி தெளிவான சிந்தனையானது மேலோங்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. பயணங்களின் மூலமாக வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மாணவர்கள் புத்தி சாதுரியத்தால எதிலுமே வெற்றியை பெற்றுக்கொள்வீர்கள். மற்றவர்களுடைய பாராட்டுகளையும் நீங்க பெற்றுக்கொள்வீர்கள். மேலும் பார்த்தீங்கன்னா கும்பராசி புரட்டாதி ஒன்று இரண்டு மற்றும் மூன்றாம் பாதங்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு மற்றவர்களுடைய கட்டாயத்திற்காக எந்த காரியத்தையும் செய்ய வேண்டாங்க. அப்படி செய்கின்ற பட்சத்துல அந்த செயல்களின் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே அதிகப்படியான பிரச்சனைகளானது ஏற்பட்டு விட்டுரும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. எந்த இடத்துல பேசும்போதும் கவனமாக இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. இல்லை என்றால் உங்களுடைய பேச்சே உங்களுக்கு எதிரியாக அமைஞ்சுவிடும். வாக்குறுதிகளை கொடுப்பதை கொஞ்சம் தவிர்த்து கொள்வது நல்லதாக இருக்கக்கூடும். விருப்பத்திற்கு மாறாக காரியங்கள் நடக்கலாம். மனம் தளராமல் இருப்பது நல்லதாக இருக்கக்கூடும். வீண் ஆசைகளும் அவ்வப்போது தோன்றலாம் என்பதை மனதில் வைத்துக்கோங்க. மேலும் நீங்க சிவன் கோவிலுக்கு சென்று பைரவருக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டமி போன்ற சிறப்பான நாட்கள்ல பார்த்தீங்கன்னா நீங்க பஞ்ச தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வர கடன் தொல்லைகள் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில நல்லதானது நடக்க ஆரம்பிக்கும். தொழில முன்னேற்றமானது ஏற்படும். அதே போல பார்த்தீங்கன்னா எதிரிகள் தொல்லைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. ஸோ மறக்காம பார்த்தீங்கன்னா பைரவருக்கு உரிய நாள் என்று சொல்லக்கூடிய அஷ்டமியில நீங்க தவறாம வழிபாடு செய்துக்கோங்க. வளர்பிறை தேய்பிறை என இரு அஷ்டமியிலையும் வழிபாடு செய்துக்கோங்க. அதே போல உங்க வீட்டு பக்கத்துல நாய்கள் இருந்தா அந்த நாய்களுக்கு பார்த்தீங்கன்னா தயிர் சாதத்தை பார்த்தீங்கன்னா நீங்க கொடுத்துட்டு வாங்க.
இதன் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீரும், எதிரிகள் தொல்லைகள் நீங்கும், தொழிலில் முன்னேற்றமானது ஏற்படும், குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நிம்மதியான சூழலானது அமைய ஆரம்பிக்குங்க. ஸோ மறக்காம பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்கள் இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. கும்பராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த ஒரு கணிப்புகளுக்கு உங்களுடைய ரேட்டிங் என்ன, அதாவது டென்னுக்கு நீங்க எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.